எதுக்கு அதுகிட்ட போயிட்டு இப்படிலாம் கேட்குற?
நான் அப்படிதான் கேட்பேன். இப்ப என்ன உனக்கு? இல்ல இப்ப என்ன நீ என்ன சண்டை போடணுமா என்கிட்ட?
என்ன சேகரு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேதுடா. ஏன்னா இனிமே அப்பெல்லாம் அதை பேசாதக்கா, எனக்கு கடுப்பாகுது.
அப்படிதான் பேசுவேன். அவளா பேசுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நான் அப்படிதான் பேசுவேன். ஓ வேலை ஏதோ அதை மட்டும் பாரு.
அட நோத்தால, என்னடா எல்லாமே ஏவுகலமாக நடக்குது. இங்கே டென்ஷன் ஆகுது எனக்கு.
என்ன ஏய், நீ யாருடா இல்ல கேக்குற? நீ மூணாவதா வந்தவன், நீ யாரு இல்ல கேக்குற?
எங்கள் அக்கா நேராக என் அக்காவோட கசின் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, நீ எதுக்கு அவனுக்கு இவ்வளோ உரிமை கொடுக்குற, என்ன நடக்குது உங்களுக்குள்ள அப்படி இப்படின்னு சொல்லி சண்டையாகவே மாட்டுங்க. அது
உங்ககிட்ட போன் பண்ணி சொல்றாங்களா உங்க மேடம்?
ஃபோன் பண்ணியெல்லாம் சொல்லலை, நேரில் போய் பார்க்க போனா அப்போ சொன்னது. டென்ஷன் ஆகுது, இப்படிலாம் பேசாதக்கா.
அவங்க சொன்னாலும் நீங்க எங்க கிட்ட கேள்வி கேக்குறீங்களா?
ஆமாம், அப்புறம் அவளை திட்டினேன்னா எனக்கு கோவம் வராதா?
நீ
ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோ பார்க்கலாம் பறக்காம போய் பார்த்துட்டாங்க, அப்போ தான் இந்த வீடியோ புரியும். நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கும் என் கசின் சிஸ்டருக்கும் சண்டை. அதை பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காட்ட சொன்னேன். எங்கள் அக்கா சரி என்னை கட் பண்ணிட்டு போயிட்டு இது முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சேன். எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா அது கசின் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, நீ எதுக்கு அவனுக்கு இப்படி உரிமை கொடுக்குற அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டு, அதுக்கு நான் இப்போ ஃபோன் பண்ணி எதுக்கு அப்படி சொன்னேன் அதுக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ப்ராங்க் பண்ணுற மட்டும் அதை கொஞ்சம் த்ரில்லராக பேசி விட்டேன். நீ இதெல்லாம் தலையிடாதக்கா, உனக்கு தேவையில்லாதது அப்படி இப்படின்னு செம்ம சண்டை ஆகிட்டு என்னை பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் பிளாக் அவுட் எடுக்கல. நாளைக்கு தான் வருது, அதனால நாளைக்கு எப்படியாச்சும் சமாதானப்படுத்திடுவேன். அதே மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கன் பண்ணி ஆலோசிங்க. அப்போ தான் நான் போடுற வீடெலாம் கண்டிஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னன்னு. போன வீடியோ பார்க்கலாம், மறக்காமல் போன வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி ஃபேமே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோடி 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 கோடி. அப்பா. ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னடா இப்படியே வந்து இன்ட்ரோ கொடுக்குறியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுறது, நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எங்கள் அக்காவோட கசின் சிஸ்டர் பார்த்தீங்கன்னா என்னை படத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை சண்டை வளர்த்து, சரி அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு நினச்சிக்கிட்டேன். சரி அக்காட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் இது மட்டும் சொல்லுதுக்கா, விட மாட்டுதுக்கா படத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னா, அதுகிட்டயா நீ சொன்ன, என்கிட்டே நீ சொல்லலை அப்படி இப்படின்னு சண்டை ஆயிடுச்சு. போன வீடியோ பார்க்கலாம் போய் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இந்த வீடியோ புரியும். சரி அப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி நான் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன் கோவத்தில். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இப்போ என்ன எங்கள் அக்கா நேராக என் அக்காவோட கசின் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, நீ எதுக்கு அவனுக்கு இவ்வளோ உரிமை கொடுக்குற, என்ன நடக்குது உங்களுக்குள்ள அப்படி இப்படின்னு சொல்லி சண்டையாகவே மாறிட்டுங்க அது. அதனால என்னிட்ட காலையிலேருந்து சுத்தர பேசவும் இல்லை. ஐயோ இப்போ என்ன பண்ணுறேன்னு தலை வலிக்குது, தலை வலிக்கிறத விட வெடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் ஃபோன் பண்ணி சமாதானம் ஆகிடுவோமா அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு வந்தேன். ஃபோனை வேறு எடுக்குதா என்னன்னு தெரியல.
ஹலோ
என்ன
ஹலோ, என்னக்கா பண்ணுற?
என்ன பண்ண உனக்கு என்ன இப்ப?
எதுக்கு ஏன் இப்படி திட்டுற? நான்
ஐயோ, இப்ப என்ன உனக்கு?
சரி எங்கே இருக்க?
எங்க என்ன உனக்கு என்ன இப்ப? எதுக்கு நீ எனக்கு போன் பண்ற? அத ஃபர்ஸ்ட் சொல்லு. என்ன
சரி, நீ ஏன் கசின் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி அதுக்கு கேட்ட?
ஏய், என்ன கேட்டாங்க?
நீ எதுக்கு அவன்கிட்ட ஏன் இப்படி உரிமை கொடுக்குற, அட்வான்டேஜ் கொடுக்குறேன்னு ஏன் அப்படி சொன்ன?
ஆமா, நான் திட்டுவேன், எனக்கு உரிமை இருக்கு, நான் திட்டுவேன். இப்ப என்ன உனக்கு? ஓ, உங்ககிட்ட போன் பண்ணி சொல்றாங்களா உங்க மேடம்?
ஃபோன் பண்ணியெல்லாம் சொல்லலை, நேரில் போய் பார்க்க போனா அப்போ சொன்னது.
நம்ம இங்க ஒரு வாடா, இங்க ஒரு வேலை இருக்குன்னு கூப்பிட்டா வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். இங்க இருந்து அவளை பார்க்க அவ்வளவு தூரம் போயிருக்கேன்.
நீ எதுக்கு அதுகிட்ட போயிட்டு இப்படிலாம் கேட்குற?
நான் அப்படிதான் கேட்பேன். இப்ப என்ன உனக்கு? இல்ல இப்ப என்ன நீ என்ன சண்டை போடணுமா என்கிட்ட?
நான் ஏன் உன்கிட்டலாம் சண்டை போட போகிறேன்? ஏன்
அப்புறம் என்ன நீ என்ன என்னைய கேக்குறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நீ கேக்குற? எனக்கு உரிமை இருக்கு, நான் திட்டுவேன் அவளை. அது அவளை செருப்பால கூட அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நீ யாரு என்னை கேக்குறதுக்கு?
ஏ அப்படிலாம் சொல்லாதக்கா.
அப்படின்னா சொல்லாத. நீ எதுக்கு இது இந்த நடுவுல வர? நீ யாரு ஃபர்ஸ்ட் இதை கேக்குற?
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஏ அது வேணாம். ஹலோ, இனிமே அப்படிலாம் அதை பேசாதக்கா, எனக்கு கடுப்பாகுது.
என்ன அப்படிதான் பேசுவேன். அவளை பேசுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் அப்படிதான் பேசுவேன். ஓ வேலை ஏதோ அதை மட்டும் பாரு.
இங்கே டென்ஷன் ஆகுது எனக்கு.
என்ன ஏய், நீ யாருடா இல்ல கேக்குற? நீ மூணாவதா வந்தவன், நீ யாரு இல்ல கேக்குற?
ஏ அவ அப்பெல்லாம் திட்டாத அவளெல்லாம், கடுப்பாகுது.
அப்படிதான் நான் திட்டுவேன் அவளை, விளக்க மாட்டாலே அடிப்பேன், ரோட்ல வச்சு கூட அடிப்பேன். அதை கேக்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இல்ல? போனை வச்சுட்டு போயிரு.
ஏ டென்ஷன் ஆகுதுக்கா, இப்படிலாம் பேசாதக்கா.
அவ சொன்னான்னு இப்ப நீங்க எங்க கிட்ட கேள்வி கேக்குறீங்களா?
ஆமா, அப்புறம் அவளை திட்டினேன்னா எனக்கு கோவம் வராதா?
ஏய், நீ யாருடா ஃபர்ஸ்ட்? ஏய், நீ யாரு? இல்ல அவளை உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்னு நீ என்கிட்ட கேக்குற?
எத்தனை வருஷமா தெரியும்லாம் இல்லை, ஹார்ட்ல பதிஞ்சிட்டேனா.
என் மூலமா தான் உனக்கு ஃப்ரெண்டானா சரி இவனாட்டு பேசுற கூட பாத்துக்க.
ஒன்னால ஃப்ரெண்ட் ஆனாலும் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது.
ஏய் வைக்கிறியா? நீ ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு என்கிட்ட பேசுறத நிப்பாட்டிக்கோ, சரியா? உன் பழக்க வழக்கம் எனக்கு பிடிக்கல. நான் தம்பின்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு, வச்சுட்டு போயிடு.
ஏ இப்போ நான் என்னக்கா சொன்னேன்? அதை திட்டாதன்னாக்கா சொன்னேன்.
என்ன பக்கா திரியிற பொறுக்கி மாதிரி, என்ன காசு குடிச்ச நாய் மாதிரி திரியிற, எவடா கிடப்பான்னு.
ஏ அவளை அப்பெல்லாம் திட்டாதக்கா, நான் கடுப்பாயிடும்.
நீ வைக்கிறியா?
சரி எங்கே இருக்க? நான் வர்றேன், வீட்டுக்கு வரேன்.
நான் எங்க இருந்தா என்ன சுடுகாட்டுல இருக்கேன், வரியா?
ஏன் அங்கே போனா அதுக்குள்ள?
நான் மூடிக்கிட்டு போ, சரியா? வச்சுட்டு போயிரு. இதுக்கப்புறம் எனக்கு போன் பண்ண என்ன நடக்க முடியாது, வச்சுட்டு போயிரு.
ஏ இப்போ நான் என்ன சொன்னேன்? இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண? அட அட பாவிங்களா, ஜாலியாக இருக்க ஏலே சேகரே மாட்டட்டும். ஐயோ இப்போ இன்னும் வெறுப்பேற்றணும், இது பத்தாது, இன்னும் வெறுப்பேற்று. நான் ஏங்க நீங்கள் சீரியஸாலாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் அதை கோவப்படுத்துறதுக்கு தான் இப்படி பேசுகிறேன். எனக்கும் அவங்க கசின் சிஸ்டருக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. நான் அவங்கள வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன். நான் அதை வெறுப்பேற்றுறதுக்காக தான் இப்படி பேசுனேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன என்னங்க இன்னும் வெறுப்பேற்றுவோம், இதுக்கு என்ன சொல்கிறது?
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
பிஸியாக உள்ளதா? பிஸியாக உள்ளதுன்னா
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது
அட யாரா அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறது?
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது.
ஐயோ, எனக்கு தான் திரும்பி பண்ணதோ?
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது.
அட நோத்தால பிளாக் பண்ணி விட்டு. ஐயோ, எங்கள் அக்கா என் நம்பரை பிளாக் பண்ணி விட்டுன்னு நினைக்கிறேன். அட தொலைஞ்சிட்டேன்டா. ஐயோ, இப்போ செம்ம அதுக்கிட்ட இப்படிலாம் பேசியிருக்க கூடாதோ, நான் தப்பு பண்ணி விட்டனோ. என்ன சேகரு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேதுடா. ஏலா ஐயோ ஃபேமே, நான் உண்மையிலே சும்மா அதை வெறுப்பேற்றுறதுக்காக தான் பண்ணேன். ஆனால் இது பிளாக் பண்ணணும்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. இப்போ என்ன பண்ணுறதுண்ணா? ஆத்தே ஆத்தே, என்ன பண்ணலாம்? சரி ஃபேமே, நான் என்னன்னு போயிட்டு சமாளிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டுறேன். நேராக இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நான் இப்போ மன்னார்குடி கிளம்ப போகிறேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கன் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம அடுத்து நெக்ஸ்ட் என்ன மேட்ட வீடியோ போடலாம் அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தட்டி விட்டு போங்க. இப்போ இதெல்லாம் பேசுகிறதுக்கே எனக்கு படம் படம்னுங்க. நேரில் விட்டு என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. ஐயோயோ, வயிறெல்லாம் வலிக்குதே, கப்ப கப்பன் இருக்கே. தின்ன பிரியாணியெல்லாம் வெளில வந்துடும் போருக்கு. சரி மேம், போயிட்டு எங்கள் அக்காவை போய் பார்க்குறேன். மன்னார்குடி கிளம்ப வேண்டியதான், வேறு வழி இல்லை. யான்னு வச்சுங்களேன், இது வரைக்கும் பிளாக் பண்ணதெல்லாம் இல்லைங்க. என்னங்க பிளாக் பண்ணிவிட்டு ஒரு மாட்டம் மனசே கஷ்டமாகுது. எதனால பிளாக் பண்ணியிருக்கோம், எதனால? ஆனால் ஓ அந்த பொண்ணை அந்த ஐயோ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வர மாட்டேதுங்க, வாயெல்லாம் உழம்புதுங்க. சரி மேம், நான் போயிட்டு மன்னார்குடி போகிறேன். எங்கள் அக்காவை போயிட்டு பார்த்துட்டாச்சும் வரேன். இல்லைன்னு வச்சிங்களேன் அவ்வளோதான். பிளாக்லாம் பண்ணதே இல்லை இது வரைக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிளாக் பண்ணியிருக்கு. எனக்கு பயமாக இருக்குது. இது செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு போகலாமா? ஐயோ ஐயோ, என்னடா அது? அட நோத்தால, என்னடா எல்லாமே ஏவுகலமாக நடக்குது. செருப்பு கிழிஞ்சே போயிட்டுங்க. சரி, நான் போயிட்டு எங்கள் அக்காவை போயிட்டு பார்க்க கிளம்ப போகிறோம். நானும் வச்சுங்களேன், இது வரைக்கும் என்னை பிளாக்லாம் பண்ணது இல்லையா, பயமாக இருக்குது. போயிட்டு எங்கள் அண்ணன் நினச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். வந்து செருப்பாக இருந்து போயிட்டு அதுக்கிட்ட தான் காசு வாங்கணும்.